அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நமக்கு கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய உரையாசிரியர் நச்சினார்க்கினியர் பற்றிப்பார். சரிங்களா? இவரது ஊர் பாண்டிய நாடு. காலம் கிபி பதினான்காம் நூற்றாண்டு. சமயம் சைவம். அது எப்படி சொல்கின்றார்கள் என்றால், தொல்காப்பியத்தின் உரைப்பாறையில் மற்றும் நூல்களின் உரை முடியும் இடத்துல அவர் வந்து பாரத்வாசி நச்சினார்க்கினியர் உரை முற்றிற்று அப்படிங்கிற ஒரு குறிப்பு. அதே சமயத்துல நச்சினார்க்கினியன் அப்படிங்கிற பெயர் பார்த்தோமானால் சிவனை குறிப்பதால் இவர் சைவம் என்று கூறுவார். இவருடைய உரையினுடைய அதாவது இவரை பாராட்டுகின்ற சிறப்பு என்னன்னா, உச்சிமேல் புலவர்கள் நச்சினார்க்கினியர் மற்றும் வேத போதன் என்றும் பாராட்டுவர். இவர் உரை செய்த நூல்கள் தொல்காப்பியம் முழுவதற்கும் உரை செய்திருக்கின்றார். குறுந்தொகையில் இருபது பாடல்கள். ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னாக்கோ வேறொரு உரையாசிரியர் பேராசிரியர் வந்து முன்னூற்று எண்பது பாடல்களுக்கு எழுதியிருப்பார். மீதி இருக்கிற இருபது பாடல்களுக்கு இவர் உரை எழுதியிருக்கின்றார். கலித்தொகை, பத்துப்பாட்டு, சீவக சிந்தாமணி. அதே சமயம் மேற்கோளுக்காக இவர் கையாண்ட நூல்கள் என்னென்ன அப்படின்னாக்கும் பதினேழு மேற்கணக்கு நூல்கள், பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள், Silapadhikaram, மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், அறநெறிக்காரம் உள்ளிட்ட இலக்கிய நூல்கள். அது தவிர நன்னூல், புறப்பெரும் வெண்பா மாலை என்கின்ற இலக்கண நூல்களிலிருந்து மேற்கோளுக்காக இவர் எடுத்துக்கொண்டார். அடுத்து இவருடைய உரை எழுதும் முறை என்ன அப்படின்னாக்கும் வினாவிடை மூலம் விளக்கங்களை கூறுதல், பிற உரையாசிரியர்களின் கருத்துக்களை மறுத்தல் அல்லது ஏற்றுக்கொள்ளுதல், நூற்பாக்களின் கிடைக்கை முறை சுட்டுதல், மதம், அழகு, உத்தி இவற்றை பயன்படுத்தி விளக்குதல். இது எப்படி அப்படின்னாக்கா அகல உரையினுடைய உத்தி இவையெல்லாம். சரிங்களா? அதே சமயம் தொல்காப்பியத்திற்கு எழுதப்பட்ட உரைகளில் இவரது உரைதான் மிகவும் சிறந்ததாக போற்றப்பெறுகின்றது. சரிங்களாப்பா? நன்றி, வணக்கம்.